ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Karthik Kayal Views சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபஸ்ட்டு வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி ஒன்பது ரூபாய், ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் ரூபாய், ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூத்தி பத்து, ஒரு கிராமுக்கு இருபத்தி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பது, ஒரு சவரனுக்கு இரநூறுபா கூடியிருக்கு. Twenty four carat gold price ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று, ஒரு கிராமுக்கு முப்பத்தி எட்டு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் எழுபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எட்டு, ஒரு சவரனுக்கு முந்நூற்றி நாலு ரூபாய் கூடியிருக்கு. Twenty two carat gold price ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு, ஒரு கிராமுக்கு முப்பத்தி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் எழுபதாயிரத்தி நாற்பது, ஒரு சவரனுக்கு இரநூத்தி எண்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கே கூடியிருக்குங்க.